திருமணம் சம்பந்தமான ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், திரும் அதாவது கணவன் மனைவி ஒரே வீட்டில் அல்லாமல் நிக்காஹ் நிகழ்ந்த பின்னால் ஒரே வீட்டில் அல்லாமல் தத்தமது வீடுகளில் பிரிந்து வாழ்ந்து ஒரு வருடத்தின் பின்னரோ அல்லது சில மாதங்களின் பின்னரோ வலிமா விருந்து கொடுத்து விட்டு கணவன் மனைவி சேர்ந்து வாழ்கிறார்கள். இவ்வாறு செய்யலாமா? இது நபி வழியில் அங்கீகரிக்கப்பட்டதா? கேள்வி என்னன்னு சொன்னால், அக்கது நிக்காஹ் ஒப்பந்தம் நடந்த பின்னால் கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு வாழ்கிறாங்க. இப்போ ஏதோ ஒரு காரணமாக, கல்வி காரணமாக, எஜுகேஷன் காரணமாக இருக்கலாம், அல்லது பொருளாதார ஒரு நிலை காரணமாக இருக்கலாம், ஏதோ ஒரு ஒரு நோக்கத்தை அடிப்படையாக வைத்து அவர்கள் பிரிந்து வாழ் பிரிந்தனா அவங்க சண்டை பிடிக்கல, பிரிஞ்சு வாழ்கிறாங்க, சேரலை. பின்னர் ஒரு வருஷத்துக்கு பின்னால் அல்லது ஃபாரின்லேருந்து வர வேண்டியிருக்கும் ஏதோ ஒரு காரணம், அதுக்கு பின்னால் அவங்க வந்து வலிமா ஒன்றை கொடுத்து ஊருக்கு அறிமுகமாகிற அமைப்பில் வலிமா ஒன்று கொடுத்து பின்னர் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கிறாங்க. இது கூடுமான்னு கேட்குறாங்க. மார்க்க ரீதியாக இதில் எந்த தடையும் இல்லை. நியாயமான காரணங்களுக்காக அவர்கள் அதை பிற்போட்டிருந்தால் எந்த தடையும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹாவோடு அக்கது செய்தார்கள் ஆறு வயதிலே. பின்னர் ஒன்பது வயதில் தான் கணவன் மனைவியாக வாழ்ந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இப்போ மூணு வருட இடைவெளி இருக்குது. இதில் நம்ம சொல்லக்கூடாது ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிறு பெண்ணாக இருந்ததுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி காலம் விட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. காரணம் ரெண்டு வகையில் அது பிழை. ஒன்று, நியாயமான காரணத்துக்காக பிற்போடலாம் என்பதற்கு இது ஒரு ஆதாரம். இரண்டாவது வகையில் என்ன பிழைன்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அக்கது செய்கின்ற நேரத்திலேயே தெரியும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஒரு சின்ன பெண்ணுன்னு சொல்லி, இன்னொரு மூணு வருடத்துக்கு பின்னால் தான் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலாம் என்பதும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும். தெரிந்திருந்தும் அந்த அக்கதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரத்தோடு செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு அக்கதை செய்துவிட்டு லேட்டாக்குவது வேறு நியாயங்களுக்காக, எஜுகேஷனோ ஏதோ ஒரு காரணமாக அவர்கள் லேட்டாக்குவது என்பது நியாயமான காரணமாக இருந்தால் தவறு கிடையாது. அதே நேரம் சேர்கிற நேரத்தில் அவங்க ஒரு வலிமா ஒன்றை கொடுத்து கணவன் மனைவியாக அவங்க வாழ்கிறாங்கன்ற அந்த ஏலானு நிக்காஹ் திருமண அறிவிப்பு செய்துவிட்டு கணவன் மனைவியாக வாழ்வதற்கு மார்க்க ரீதியாக இதில் எந்த தடையும் இல்லை.